Hello friends, welcome to JJ crochet world. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு வெரைட்டி ஆஃப் lily flower பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ இந்த நான் வந்து இருக்கிற கலர் வச்சு பண்ணியிருக்கேன். ஒயிட்டில் பண்ணிங்கன்னா எந்த கலர்ஸில் வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் இந்த lily flower தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் சின்ன சின்னதாக சின்ன மிச்சமான நூல் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒயிட்டும் எல்லோவும் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒயிட் எடுத்துக்கோங்க. ஒயிட் எடுத்து அதில் மேஜிக் ரிங்கில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு 3 செயின் போடுறோம். செயின் போட்டு இனி 19 டபுள் க்ரோஷெட் போட போகிறோம். 19 டபுள் க்ரோஷெட் போட போகிறோம். மேஜிக் ரிங்கில் 19 டபுள் க்ரோஷெட், ஆல்ரெடி 3 செயின் போட்டு சேர்த்து 20 ஆகிடும். இது ஃபுல்லும் இப்படி 19 டபுள் க்ரோஷெட் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து 19 டபுள் க்ரோஷெட் போட்டேன். நம்ம இந்த டெய்ல் இழுத்தோன்னா இது ஷார்ட் ஆயிரும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு போட்ட செயின்லேருந்து ஒரு ஸ்லிப் not போடுறோம். ஸ்லிப் not போட்டுட்டு ஸ்லிப் not போட்டுக்கோங்க. ஸ்லிப் not போட்டுட்டு எகைன் 3 செயின் போட்டு அதே செயின்குள்ளே ஒரு டபுள் க்ரோஷெட். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு செயின்லேயும் ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஷெட் போட்டுருவோம். இதுக்கு அடுத்து வர ஒவ்வொரு செயின்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த செயின் இதில் ஒரு டபுள் க்ரோஷெட், ஒவ்வொன்றுலேயும் தனித்தனியாக ஒவ்வொரு செயின்லேயும் நம்ம டபுள் க்ரோஷெட் வரணும். ஃபஸ்ட்டு 20, இப்போ டபுள் க்ரோஷெட் போகும்போது டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு 40 டிசி கிடைக்கும். ஒவ்வொரு செயின்லேயும் நம்ம ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஷே போட்டு வரோம். இந்த ரோ ஃபுல்லும் அவ்வளோ அப்படி தான் போடணும்.
இந்த ரோ ஃபுல்லுமே நம்ம டபுள் க்ரோஷெட் தான் போட்டு வரோம். மொத்தம் 40 டபுள் க்ரோஷெட் கிடைக்கும். மேஜிக் ரிங் போட்டு 20 டிசி போடணும். செகண்ட் லைனில் ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரெண்டு செயின் போட்டுட்டு வரணும். இப்போ இந்த லைன் ஃபினிஷ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு போட்டு 3 செயினில் போட்டு ஒரு ஸ்லிப் not போட்டு இது இந்த லைன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ எகைன் இதில் ஒரு 5 செயின் போடுறீங்க. 1 2 3 4 5 போட்டு அதே இடத்துல போட்டு ஒரு ஸ்லிப் not போடுறீங்க. ஸ்லிப் not போட்டு ஒரு செயின் போட்டு அப்படி இந்த யானை கட் பண்ணிடுங்க. யானை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு இந்த யானை பேக்லேருந்து ஃப்ரண்ட்லேருந்து பேக்குக்கு எடுத்து விட்ருங்க. இல்லை நம்ம நீடில் வச்சு தெரியாத மாதிரி பண்ணிடலாம் அதைய. இப்போ போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் பேஸ். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவீங்கன்னா எல்லோவில் ஒரு 15 செயின் போடுவோம். எல்லோ த்ரெட் எடுத்துக்கோங்க. எல்லோ த்ரெட் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லிப் not, slip not போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 15 செயின் போடுங்க. 15 செயின் போட்டுருங்க. 1 2 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 ஸ்டிச் போட்டோம். செகண்ட் ஸ்டிச்சிலேருந்து ஒவ்வொரு ஸ்லிப் not போட்டுவாங்க. ஃபஸ்ட்டு செயின் விட்டுறணும். செகண்ட் செயின்லேருந்து ஒரு single crochet, SC single crochet. இது ஃபுல்லாக நம்ம சிங்கிள் க்ரோஷெட் தான் போடுவோம்.
இப்போ 15 செயின்லேயும் சிங்கிள் க்ரோஷெட் தான் போடணும். Single crochet ஃபுல்லாக. இது சிங்கிள் க்ரோஷெட் இதோட போட்டு நம்ம யானை கட் பண்ணிடணும். சிங்கிள் க்ரோஷெட் போட்டுருங்க. போட்டு யானை கட் பண்ணிடுங்க. இப்போ இதோட இது முடிஞ்சிடும் நமக்கு. பாருங்க இப்படி இருக்கும். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு லில்லி ஃப்ளவரோட பேஸ் போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த இடம் இப்படி எடுக்கணும். இந்த இடம் இப்படி எடுத்து வச்சு இங்கே வச்சு இப்போ நம்ம இதை ஸ்டிச் பண்ணுவோம். சரிங்களா? வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதுதான். நீடில் எடுத்து நம்ம சாதா நீடில் எடுத்து இதில் இந்த ஒயிட் கலரையே நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ இதை எடுத்து இப்படி சென்டரில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம் பாருங்கள், இந்த இதுக்கு நேராக இங்கே வச்சுட்டு இதை லைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க, மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு இதையும் இப்படியே வச்சு இங்கே ஸ்டிச் பண்ணுவோம். இந்த ரெண்டு மேலே செயின் எடுத்துட்டு சும்மா நார்மலாக இப்படி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சும்மா இப்படி குத்தி எடுத்தால் போதும். பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் உங்களுக்கு ஃப்ளவர். சரிங்களா? இப்போ நம்ம இதை இப்படி ஸ்டிச் பண்ணிக்க வேண்டியதுதான்.
வச்சு ஃபுல்லாக எண்டு வரைக்கும் ஸ்டிச் பண்ணி வச்சுக்கோங்க. எண்டு வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி யானை கட் பண்ணிடலாம். நம்ம இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் யானை எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க நல்லாவே. இப்போ நம்ம lily flower ரெடி ஆயிடுச்சு. இந்த பேக்கில் ஹிடன் பண்ணியிருக்கிற இது எல்லாமே பேக்கில் இருக்கிறது எல்லாமே கட் பண்ணிடுங்க. நமக்கு lily flower ready. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.